ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எந்த சாரி பார்க்க போறோம்னா போறோம்னா இந்த சாரி தெரியுதா? ம், படையப்பா சாரி நம்ம பார்க்க போறோம். ம். இந்த சாரி பேர் வந்து படையப்பா சாரி. உங்க எல்லாருக்கும் பிடிச்ச ரஜினி சாரோடைய படையப்பாவோடைய படையப்பா சாரி தான் இந்த சாரி. இதுக்கு பேரே படையப்பா சாரி, ஓகேவா? அவ்வளோ சூப்பரா இருக்கும். த்ரீ டி பிரிண்டிங் அவ்வளோ அழகா இருக்கும். நான் இதுல நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய விதவிதமான மாடல்ஸ், கலர்ஸ் நிறைய இருக்குது. வேணா வந்து பா நாங்க இப்போதைக்கு கலர்ஸ் காமிக்கிறோம். இதை விட நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் கொஞ்சம் தான் காமிக்கிறேன், ஓகேவா? ஆ, இங்க பாருங்க, ஒரு இது எல்லோ எல்லோ ஆனா பூ வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. தெரியுதா? பூ ப்ளூ கலர்ல பார்டர் வச்சு சாரி அவ்வளோ சூப்பரா இருக்கும் பாருங்க. தெரியுதா? பிளவுஸ் பார்டர் கலர்ல தான்ப்பா பிளவுஸ். நான் இது ஷார்ட்ஸா உங்களுக்கு போட்டிருக்கேன். அதை வந்து நீங்க பாத்துக்கோங்க. இந்த சாரியோட இது இதான் பிளவுஸ். சேம் தான் இது. அதே மாதிரி இதுல உள்ள ப்ளூ கலர்லோடைய பிளவுஸ் தான் வரும். அது எல்லோவா? இந்த கலர் பாருங்க, கிரீன் கலர் பார்டர். சூப்பரா இருக்கு சாரி. சாரிக்கெல்லாம் தலைவன் மாதிரி அவ்வளோ அழகா இருக்கு. முந்தானெல்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கும். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, சரியா? இங்க பாருங்க, இது ஒரு பச்சை கலர் பாருங்க. பூ எவ்வளவு ரோஜா பூ எல்லாம் வச்சு இவ்வளவு அவ்வளோ அழகா இருக்கு சாரி. இந்த சாரி வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்கப்பா. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. படையப்பா சாரி, ஓகேவா? இங்க பாருங்க, இல்ல நிறைய கலர்ஸ் நிறைய இருக்கு பாருங்க. இவ்வளவு அழகா இருக்கு. ட்ரெண்டிங் சூப்பர் சாரி. அழகா இருக்கா? சாரி எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சாரி டிஃப்ரெண்டா இருக்கு. சாரி எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். இங்க பாருங்க, முந்தானை எல்லாம் எப்படி வருதுன்னு பெரிய பூ வச்சு சூப்பரா இருக்கா? எந்த சாரியுமே வெளியே பார்க்கும்போது தெரியாது. நம்ம ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த சாரியோட தெரியும். Red red green colour border வச்சு ரெட் கலர் சாரி தெரியுதா? சூப்பரா இருக்கு பாருங்க சாரி. எவ்வளவு அழகா இருக்கு. ஆ, பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு சாரி. ஆ, எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு whatsapp நம்பருக்கு அனுப்புங்க. இங்க பாருங்க, அப்புறம் இது கலர் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் கலர்ஸ் வந்து சூப்பரா இருக்கு பாருங்க. சாரி இவ்வளவு அழகா இருக்கு. வெளியே பிளெயினா இருந்து போல இருக்கு. உள்ள வி- நம்ம ஓபன் பண்ணோம்னா அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. இங்க பாருங்க, நல்லா இருக்கா? இவ்வளோ அழகா இருக்கு. த்ரீ டி பிரிண்ட் மாதிரி சூப்பரா இருக்கு சாரி. யாருக்கு எந்த கலர் சாரி வேணுமோ நான் ஓபன் பண்ணேன். என்னுடைய ஃபேவரட் சாரி இந்த சாரி. இவ்வளோ அழகா இருக்கு, சூப்பரா. பாருங்க எப்படி இருக்குன்னு. ம் எப்படி இருக்கு? கலர்ஃபுல்லா சூப்பரா இருக்கா? ஆ, இதெல்லாம் வந்து ஒரிஜினல் கலர் தான், பார்த்துக்கோங்க. பார்டர் பார்டர் என்ன கலர்ல வருதோ அதே கலர் தான் பிளவுஸ். ஓகேவா? பாருங்க, கிரீன் கலர் எவ்வளவு அழகா இருக்கு பாத்தீங்களா? சாரி எல்லாம் சேம் வேற கலர்ஸ் எல்லாம் இருக்கு. நாங்க வந்து கம்மி கலர்ஸ் தான் காமிச்சிருக்கோம். உங்களுக்கு இந்த கலர்ஸ் எல்லாம் வேணும்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து ஒரு லைக் போட்டு போங்க. என் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? Thank you very much. Bye.